கண்டிப்பாக உங்களுடைய அனுபவம் பற்றி எங்களுக்காக ஷேர் பண்ணணும் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகா நண்பர்களுக்கு இல்லை நிறைய அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கீங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதே மாதிரி நம்ம சுரேஷ் சக்கர சொன்னார் இங்கே எல்லாமே பயங்கரமான நடிப்பு ஜாபாவெல்லாம் இருக்காங்க உண்மை ஏன்னா இங்கே நிறைய பேர் எல்லாேருமே சூப்பர் ஆர்டிஸ்ட் தான் இங்கே நான் வந்துட்டு பேசிக் லேர்னர் நடிப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் நான் சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருக்கேன் பிகாஸ் நான் வந்துட்டு மற்றவங்களாம் வந்து காலேஜ் முடிச்சுட்டெல்லாம் போனாங்க பட் நான் இப்போ தான் வந்து ஸ்கூல் சேர்ந்துருக்கேன் நடிப்பை பொறுத்த வரைக்கும் லாக்டவுனில் வந்துட்டு ஆக்சுவலாக மைன் கோபியானந்தான் வந்துட்டு எனக்கு ஆக்டிங்கெலாம் சொல்லி கொடுத்தது பயங்கரமாக வந்துட்டு அவர் ஒன்று பயங்கரமாக பண்ணி கொடுவார் என்ன என்னென்னவோ பண்ணுறீங்களே நான் கேட்பேன் எப்படி பண்ணுறீங்கன்ட்டு இல்லை தம்பியா தம்பி அதை ஒன்றும் இல்லை தம்பியா அனுகிறார் அவர் பேசு பேசுகிறதே நம்ம அதை பார்த்துன்னே இருக்கலாம் அதுலேயே நம்ம நிறைய நடிப்பை கற்றுக்கலாம் ஒரு சின்ன விஷயம் தான் பேசுவார் அதில் ஆயிரத்தி ரியாக்ஷன் கொடுப்பார் யார் அந்த மனுஷன் என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறான் இதெல்லாம் நம்ம எப்போ பண்ணுறது லவ்இனை நீங்கள் கொடுத்த அந்த சின்ன சின்ன டிப்ஸை வச்சுதான் இன்ன வரைக்கும் வந்து ஓட்டுக்கிட்டு இருக்கேன் அதை வச்சு தான் மலையாளத்தில் தான் அப்படியே ராஜா பண்ணிருக்கேன் ரொம்ப லவ் யூ ஆல்வேஸ் லவ் யூனிங் அண்டு பிரிட்டோ தண்ணி குடி கூட்டிக் கூச்சு ஆ சரி அவசரம் இல்லை கொடுறா பிரச்சனை இல்லை ஆ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த கதை தான் அவன் சொன்ன மாதிரி வந்துட்டு அவன் பிரிட்டோ சொன்னோடனே ஃபஸ்ட்டு ரியோ டார்லிங் தான் சொன்னார் பிரிட்டோ ஒரு கதை இருக்கு டார்லி நீங்கள் கேளுங்க உங்களுக்கு அது பிடிச்சி தான் நீங்கள் பண்ணுங்க ஓகே நான் பிரிட்டோட சொன்னேன் ஓகேடா வா சொல்கிறேன்னு பிரிட்டோ வந்து சொன்னார் சொன்னால் உண்மையுமே அவன் நரே நரேஷனே வந்துட்டு செம்மையாக இருந்தது அவன் சொல்கிற இதெல்லாம் வந்து ப பயங்கரமாக இருந்துரு ஓகே நம்மளுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது ஏன்னா ஆஃப்டர் லியோக்கு அப்புறம் எனக்கு நிறைய அந்த நெகட்டிவ் ஷேடு தான் வந்தது ஃபுல்லாகவே நிறைய அதே மாதிரி தான் நம்ம இண்டஸ்ட்ரியில் தெரியல போலீஸ்கார்னா போலீஸ்காராக இருப்பாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு வில்லனாக அப்படியே வில்லனாகவே இருப்பாங்க அதே மாதிரி தான் எனக்கும் அதே மாதிரி தான் வந்துட்டு சைக்கோ அப்படியே சைக்கோ த்ரில்லர் தான் வந்திருந்தது சொல்கிறோம்லாம் சார் நீங்கள் எடுத்தோன்னு அப்படியே கத்தி ஊற்றிக்கணும் ஓடுறீங்க சார் ஓடி அப்படியே கழுத்துலாம் அப்படியே அப்படிலாம் சார் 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 வேணாம் சார் ஒன்று பண்ணியாச்சு போதும் சார் எனக்கு ஜாலியாக பண்ணோம் எனக்கு ஒரு ஆசை எனக்கு எனக்கு சாண்டி ஜாலியாக அந்த மாதிரி பண்ணுவோம் சார் பிரிட்டோ ரொம்ப பிடிச்சிச்சு இதான்ப்பா ஜாலியாக இருக்கும் அப்போ பிரிட்டோட்ட ஒரே சாங்க பிரிட்டோ சாங் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன் ஆனால் இருக்குன்னு உங்கள்தான் மட்டும்தான் ஜாலியான பழகு அப்பா அது ஒன்று போகுதுன்னா அது ஜாலியாக இருந்தது கதையாகவே வந்துட்டு அதுவும் அம்மா கேரக்டர்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க சான்ஸ் சான்ஸில் எல்லா எல்லாத்துலேயும் சரி அதே சார்லாம் வந்துட்டு இப்போதான் வெளில சொல்லுங்க சார் என்ன ஆக்டர் சார் நீங்கள் ஐயோ கர்ணன் படத்துலாம் என்னமோ நடிச்சிருக்கீங்கன்ட்டு இவ்வளோ இவ்வளோ நடிப்பு இவ்வளோ பட்டாளத்து நடுவில் நம்மளும் ஓ வந்திருக்கமேன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கிரேட்டாக ரொம்ப ரொம்ப செம்மையாக வந்திருக்கு என் படம் செம்மையாக வந்திருக்கு மற்றவங்க படம் வந்துட்டு அவன் எனக்கு தெரியும் நட்டி சார்ஜே ஆல்வேஸ் அதுவும் ரியோ டர்லிங் ரியோ டர்லிங் பற்றி சொல்லவே தேவையில்ல பிகாஸ் ஆல்வேஸ் ஸ்வீட் ஆட் எல்லாருக்குமே வேறு ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் பழக்கம் எங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு நட்பு இல்லை இப்போ நான் நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார் அவர் என்ன கேட்பேன் ஓகே டர்லிங் போகலாமா ஓகே வேணாமா அந்த மாதிரி ஒரு ரிலேஷன் நாளைக்கு ரொம்ப உங்களை பற்றி புகழ எனக்கு வார்த்தை இல்லை ஆ வரவே இல்லை நானும் அது எதாவது யோசிக்கிறதா புகழாமான்ட்டேன் வரல யாருப்பா எங்கள் சீட்லாம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் எழுதியில் வச்சுருக்காங்க ஓகே அதுதான் எனக்கு வரல டாலிங் புகழ்ந்து பேச தெரில சத்தியம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நம்ம அப்புறம் புகழ்ந்தெல்லாம் பேச முடியல என்னடா வச்சா என்னடா அந்த மாதிரி மூடு தான் பட் ஆல்வேஸ் ஐ லவ் யூ டார்லிங் வாட் எவர் ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேர் பேசியிருப்போம் டாலி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக ஒரு பணம் பண்ணலான்ட்டு ஆனால் வந்துட்டு கடைசியாக இப்படி அமைஞ்சிச்சு தனித்தனி படமாக கொஞ்சம் சேர்ந்து பண்ணல ஆனால் சீக்கிரத்தில் பண்ணிட்டாலையும் சேர்ந்து பண்ணுறோம் டலைங் அண்ட் ஆல்வேஸ் ஐ லவ் யூ ஸோ மச் டலைங் அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள் ஓகே அதுக்கப்புறம் தேவ் மியூசிக் டைரக்டர் தேவ் சூப்பராக கலைக்கிருக்கான் சாங்கு சான்ஸே இல்லை நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு சரி என்னடா என்ன பிரிட்டோஸ் சொல்லப்போ நான் சூப்பராக பண்ணணும் மியூசிக்கு சூப்பராக பண்ணோன்னு அப்படியேடா சரி ஓகே அந்த நம்மளுக்கு சாங்ஸ் நிறைய கேட்டு கேட்டு நம்மளுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு சென்ஸ் தெரியும் ஓகே இது ஒர்க் அவுட் ஆமா ஒர்க் அவுட் ஆகாதான்ட்டு அப்போ அந்த அந்த உக்கு லைன் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப கேட்சாச்சு பிரிட்டோஸ் செம்ம இட்ரா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகிடான்ட்டு கரெக்டாக அதே மாதிரி இப்போது ட்ரெண்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்கேன் ஆனால் ரொம்ப ஹாப்பி ஆல் பெஸ்ட்டு அதுவும் மற்ற சாங்லாம் பார்த்தோம்னா சூப்பராக பண்ணியிருக்கேன் சான்ஸே இல்லை ஐயோ பாரதியா சார்லாம் வந்து அப்படியே உட்காந்து லைட்டாக உள்ளுக்குள்ள அழகாக வந்துச்சு வெளியில் அந்த மீடியா கண்டுபிடிச்சு சூப்பராக ஆல்வேஸ் அண்டு கொரியோகிராஃபர் அபு சார்லஸ் அவ்வளோதான் ஒன்று உக்கார் அவங்க ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே ஒன் டே பாவம் அவங்களுக்கு டைமே இல்லை அவங்களுக்கு அறிப்பறியாக இங்கேருந்து அங்கே இங்கேருந்து அங்கே ஒரு ஒன் டேல சாங் முடியுது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் அது வந்துட்டு சூப்பராக கலக்கிட்டாங்க சூப்பராக அபு சார்லஸ் இன்னும் நீங்கள் நிறைய சாங் கொரியோகிராஃப் பண்ணும் ரொம்ப நான் அண்டு மார்ச் செவன்த் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ப்ளீஸ் எல்லோரும் வந்து பாருங்கள் உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஓகேங்களா ஓகே ஆ ஐயோ ஹைரா பார்த்துட்டேன் உங்கள் கண்ணிலே தெரிஞ்சிச்சு என்ன என்ன சொல்ல ஹைரா ஓகே அவங்க தான் வந்துட்டு என்னோடய கதையில் வந்து ஹீரோயின் சொன்னாங்க ஃபஸ்ட்டே அது உண்மை தான் அது ஃபஸ்ட்டு மாஸ்டர் நீங்கள் என்ன ஃபேமஸ் ஆகுன்னு கேட்டாங்க அந்த கஜன் நகரில் ஷூட் பண்ணுறப்ப தான் வந்துட்டு ஆட்டோவில் ரெண்டு பேர் நைட்டில் அப்போது போகிறப்போ சாண்டி மாஸ்டர் இருக்கிற எடுத்துருக்கேன் என்ன யூ இவங்க லுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது யார் இவன் இவங்க வீட்டில் வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்காங்க அப்போ தான் கூச்ச போடாமல் கேட்டாங்க நீங்கள் ஃபேமஸாகன்ட்டு கொஞ்சம் அண்டு ஓரளவுக்கு ஓகேமா ஓ அப்போன்ட்டு உடனே இவங்க சர்ச்லாம் பண்ணி பார்த்தாங்க அப்போ வீடியோலாம் டான்ஸ் வீடியோ ஓ மாஸ்டர் யுவர் ஸோ ஃபேமஸ் பட் சம்ம ஆர்ட்டிஸ்ட்டு சூப்பராக நடிச்சிருக்காங்க அவங்க ஆக்சுவலாக அவங்க தமிழ் அந்த டைமில் வந்து அவங்களுக்கு தெரியல லேர்னிங் ஃபஸ்ட்டு தான் தமிழில் எழுதி எழுதி பிரிட்டோ சொல்லி சூப்பராக பேசியிருக்காங்க ஃபுல்லாகவே சூப்பராகிடான் வாழ்த்துக்கள் இன்னும் நீங்கள் நிறைய படம் ஈரணும் பெரிய பெரிய படம் பண்ணணும் மனசாக வாழ்த்துறேன் அதுக்கப்புறம் மற்ற டெக்னிஷியன் கேமராமேன் அர்ஜுன் சூப்பராக கலைக்கியிருக்கார் அவரும் ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் எல்லோரும் இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணணும் பெரிய பெரிய படம்னு மனசாக வாழ்த்துனேன் உங்கள் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆமாம் அந்த ட்விஸ்ட்டு தான் ஹைலைட்டு அந்த குழந்தைய நான் தான் சொன்னீங்க பார்த்தீங்களா அதுதான் ஹைலைட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு அது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை ஓ யார் அந்த பொண்ணு யார் அந்த பொண்ணு யார் அந்த உங்களுக்கும் தெரியல தானே ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு சொல்கிறப்ப கண்டுபிடிச்சிருக்கீங்க நீ தானே மாதங்கிட்டு கரெக்டா ஆனால் நீங்களும் ரொம்ப சீரியஸாக அப்படியே ரொம்ப மூஞ்சி நானும் அங்கே சொல்லி பாடுறேன் இவங்களும் வந்து அவங்களுக்கும் தெரியும்